உண்மைகள் முதலில். இது உங்கள் FIRST NEWS TAMIL. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று. இலங்கை மற்றும் உலக செய்திகளுடன் நான் தர்ஷி. முதலில் இன்றைய முக்கிய செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறப்பு இலங்கை உட்பட உலகம் முழுவதும் கொண்டாட்டம். புத்தாண்டை முன்னிட்டு இலங்கையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். மலையக பகுதிகளில் கனமழை, மண்சரிவு அபாய எச்சரிக்கை. அமெரிக்காவில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பாதுகாப்பு கண்காணிப்பு அதிகரிப்பு. வியட்நாம், பிலிப்பைன்ஸ் பகுதிகளில் கனமழை, வெள்ள அபாயம். உலக தலைவர்களின் புத்தாண்டு வாழ்த்து செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இன்று அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது. Sydney, Tokyo, Beijing, London, Paris, New York உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் பெரும் உற்சாகத்துடன் நடைபெற்றன. கோடிக்கணக்கான மக்கள் இந்த நிகழ்வுகளை நேரடியாக கண்டுகளித்துள்ளனர். அமெரிக்காவின் முக்கிய நகரங்களில் புத்தாண்டை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. பொது இடங்களில் போலீஸ் மற்றும் பாதுகாப்பு படைகள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. பெரிய சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை. வியட்நாமில் சில பகுதிகளில் தொடர்ந்தும் பெய்த கனமழை காரணமாக வெள்ள அபாயம் அதிகரித்துள்ளது. ஆயிரக்கணக்கானோர் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். ஐரோப்பாவின் வடக்கு நாடுகளில் கடும் பனிப்பொழிவு தொடர்கிறது. விமானம் மற்றும் ரயில் சேவைகளில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டை இலங்கை மக்கள் மத வழிபாடுகள் மற்றும் குடும்ப நிகழ்வுகளுடன் எளிமையாகவும் அமைதியாகவும் கொண்டாடினர். கொழும்பு உள்ளிட்ட நகரங்களில் பொது இடங்களில் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டன. புத்தாண்டை முன்னிட்டு கொழும்பு, கண்டி, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. மதுபோதையில் வாகனம் ஓட்டுவோருக்கு கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக போலீஸ் தெரிவித்துள்ளது. இலங்கையின் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. மலையக பகுதிகளில் மண் சரிவு அபாயம் இருப்பதாக இடர்பாடுகள் முகாமைத்துவ மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். புதிய ஆண்டை முன்னிட்டு அரசு தலைவர்கள் நாட்டின் பொருளாதார மீட்சி, சமூக ஒற்றுமை மற்றும் அபிவிருத்தி குறித்து நம்பிக்கை அளிக்கும் உரைகள் வழங்கியுள்ளனர். இன்று இலங்கையின் மேற்கு, தெற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது. மலையக பகுதிகளில் மண் சரிவு அபாயம் தொடர்வதால் மக்கள் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கடலோர பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. இதுவரை நீங்கள் அறிந்தவை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று இன்றைய இலங்கை மற்றும் உலக செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைவருக்கும் ஆரோக்கியம், அமைதி மற்றும் முன்னேற்றம் தர வாழ்த்துக்கள். மேலும் துல்லியமான செய்திகளுக்கு FIRST NEWS தமிழுடன் தொடருங்கள். நான் தர்ஷி. நன்றி, வணக்கம்.